மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு பிரயாணங்கள் நிறைய இருக்கும். பல பேர் வெளிநாட்டு முயற்சிகள் என்னெல்லாம் பண்றதுக்கு காத்துன்னு இருக்கீங்களோ அந்த ப்ராசஸ்லாம் இப்பயே ஆரம்பிச்சிருங்க. மளமளன்னு அதுக்கு உண்டான ஒரு இந்த இண்டிகேஷன்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபர்தராக எங்கே போய் நம்ம படிக்க போகிறோம், இல்லை வெளிநாட்டில் தான் க இப்போ கல்யாண முயற்சியெலாம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு தான் போகணுங்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பிரயாணம் என்ன வந்திருந்தாலும் அதை ஏற்றுக்கோங்க. பிரயாணங்களினால் லாபம், வெளிநாட்டு முயற்சிகளால் லாபம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகமோ தொழிலோ பண்ணிட்டு இருக்கேன்னா அதில் எல்லா லாபம். இதுதான் ஒன்லைன் இந்த வாரத்துல. அப்பாவோட உங்களோட டேர்ம்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அப்பானால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய கைடன்ஸ் ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அது என்னைக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பணம் வரும் வழியை வந்து அப்பா சொல்லுவார். அப்பாவோட கைடன்ஸ் வந்து உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு நல்ல ஆதாரமாகவும் குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயத்த அப்பா சொல்லுவார். இந்த வாரம் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு விஷயத்துல முடிவெடுக்க தடுமாற்றம் இருந்ததுன்னா நீங்க உங்க அப்பாவை கன்சல்ட் பண்ணுங்க. அவர் தான் உங்களுக்கு சூப்பரா ஐடியா கொடுப்பார். இந்த வாரம் அவர் கொடுக்கறது அழகா கிளிக் ஆகும். அவருடைய ஒரு சொல்லே உங்களுக்கு மந்திரம் மாதிரி வேலை செய்யும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பணம் பல வழிகளில் வந்தாலுமே ஆரோக்கியத்துல சில சமயம் செலவுகள் இருக்கும். கட்டாயமா ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப நீங்க பாத்துக்கணும். நான் திருப்பியும் சொல்லிட்டு வர்றது அதுதான். வயிற்றுல உணவு சம்பந்தமான அந்த இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது மட்டும் வராம நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதுல மட்டும் கவனமாக இருந்தால் போதும். அஷ்டமாதிபதி போய் தன் வீட்டிலேயே நல்ல வலுவோட உட்கார்றார். சூரியனோட சூரியனோட வீட்டுல கேது வேற உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த ஆறு எட்டுங்கிற சம்பந்தம் ஒரு வகையில ஏற்பட்டுடுறது. அதனால எதிர்பாராத ஆரோக்கிய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வரும். இடமாற்றம்ங்கிறது வரும். பல பேருக்கு புதிய வேலைக்கு இருக்கிற வேலையை விட்டு நீங்க வெளியில வருவீங்க. இன்னொரு வேலைக்கான உத்தரவும் உங்களுக்கு வரும். அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இடமாற்றம்ங்கிறதும் இருக்கும், வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது மனதுக்கு பிடிக்காத இடமாற்றமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஜென்மசனி நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வரக்கூடிய மாற்றங்களை நீங்களே வாலண்டர்லி அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மனதில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன குறைகளோட போயிடும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் நீங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்செப்டன்ஸை வளர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடி பல பேருக்கு அவருடைய அந்த முதல் திருமணத்திற்கு மன முறிவுங்கிறது ஆயிடுத்து, டிவோர்ஸ்ன்றது ஆயிடுத்து அப்படின்னா மறுமணத்திற்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே மளமளன்னு நடக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் அதுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். மனதுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை, இரண்டாவது வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அதெல்லாமே நல்லா இருக்கும். தசாபுக்தி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்தது கட்டாயமா ஃப்ளைட்டு டிராவல் அப்படிங்கிறது ஒன்று நிச்சயம். அதுக்கு உண்டான பிளான்ஸை போடுவீங்க நீங்க. தொலைதூரத்துல இருந்து நற்செய்திகள் வரும். மனைவி பேர்லையும் கூட்டா சேர்ந்து நீங்க வந்து சொத்து பத்து வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதாயகரமாக இருக்கும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பாகம் பங்கு பிரிச்சு வரும் உங்களுக்கு. மற்ற ஆனால் வந்து இந்த ஆரோக்கியத்துல இந்த ஒரு சின்ன இது பாயிண்ட் எப்பயும் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி மீனராசி மீன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே நல்லா இருக்கு.